திருப்பதி திருக்குடை திருவள்ளூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளரும் திருவள்ளூர் மாவட்ட விஸ்வ இந்து பரிஷத் மாவட்ட தலைவருமான ஆன்மீக செம்மல் டாக்டர் சதீஷ்ஜி அவர்களின் பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் அவரது மகள் மரக்கன்றை பரிசாக வழங்கி அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தார். அம்பத்தூர் அடுத்த திருமுல்லைவாயல் பகுதியில் திருவள்ளூர் மாவட்ட விஸ்வ இந்து பரிஷத்தின் மாவட்ட தலைவர் திரு ஆன்மீக செம்மல் டாக்டர் சதீஷ்ஜியின் பிறந்தநாள் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. நண்பர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு சால்வை அணிவித்து அவரை வாழ்த்தினர். பிறந்தநாள் பரிசாக அவரது மகள் மரக்கன்று பரிசாக வழங்கினார். மேலும் மாவட்ட தலைவர் சதீஷ் அவர்கள் அனைவருக்கும் கேக் ஊட்டி தனது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். நிகழ்ச்சிக்கு பின் செய்து அவர்களை சந்தித்த டாக்டர் சதீஷ்ஜி இயற்கை வளத்தை பாதுகாக்கவும் காலநிலை மாற்றத்தை தடுத்து இயற்கையை பாதுகாப்பதற்காக அனைவரும் மரக்கன்றுகளை நட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் அவர் கூறுகையில், தமிழகம் முழுவதும் வீடுதோறும் மரக்கன்று வளர்ப்பது எங்கள் நோக்கம், இயற்கையில் வாழ்வது நமது முக்கியத்துவம் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தென்னிந்திய பத்திரிகையாளர் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் திரு ஆவடி ராஜா மற்றும் விஸ்வ இந்து பரிஷத் மாவட்ட செயலாளர் திரு கணேஷ், இளைஞரணி தலைவர் திரு கண்ணன் உள்ளிட்ட விஸ்வ இந்து பரிஷத் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு பிறந்த நாளை சிறப்பித்தனர்.